தமிழக வெற்றி கழகம் வடசென்னை தெற்கு மாவட்டம் மகளிர் அணி சார்பாக மன்றம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை ராயபுரம் சஞ்சீவராயன் தெரு நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட மகளிர் அணி தலைவி சண்முகப்பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை தெற்கு மாவட்ட தலைவர் கர்டிஸ் கே விஜய், செயலாளர் கே எம் செல்வகுமார், ராயபுரம் தொண்டரணி தலைவர் ஜெகன், வர்த்தகணி செயலாளர் தினேஷ் ராஜா, நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மன்ற பெயர் பலகை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் வெஜிடபிள் பிரியாணி வழங்கினர். இந்நிகழ்வில் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட மகளிரணி செயலாளர் லதா, பொருளாளர் மஞ்சு, துணைத் தலைவர் வைத்தீஸ்வரி, துணைச் செயலாளர் நாகஜோதி, துணை பொருளாளர் ஆனந்தி மற்றும் ராயபுரம் பகுதி நிர்வாகிகள் கோபால், சுந்தர், சுரேஷ், மணிகண்டன், அவினாஷ், பசுபதி, ரமேஷ், திருமலை, தியாகராஜன், சுரேஷ் மற்றும் ராயபுரம் பகுதி மகளிரணி நிர்வாகிகள் சுதா, ராஜேஸ்வரி மற்றும் மகளிர் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஓ, ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.